ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக உங்கள் எல்லாருமே இன்றைய தினத்தில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், dress review, food review, jewel review அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ரிவ்யூஸை உங்களுக்காக நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைய தினத்தில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாச்சிமார் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ராஜா கிரீம் ஹவுஸ் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லும் பொழுது சின்னல இருந்து பெரியவங்க எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஃபுட்டாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஐஸ்கிரீமில் வந்து எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படின்னு சொல்லி நான் ரிவ்யூ கொடுக்குறதுக்கு இன்றைக்கு இணைஞ்சிருக்கேன். ஸோ என்னென்ன வெரைட்டி இருக்குது, என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நிகழ்ச்சியோட தொடர்ச்சியாக இணைந்திருங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மக்களே, அப்படி நாங்கள் அந்த க்ரீம் ஹவுஸ் அதான் சொல்லியிருந்தேன், ராஜா க்ரீம் ஹவுஸுக்குள்ளே வந்துடா வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து என்னென்ன மாதிரியான டிஷ்ஷஸ் இருக்குது, அதாவது வந்து பார்க்கும் பொழுது பேக்கரி ஐட்டம் ஸ்டார்டிங்லேயே இருக்குது. ஸோ அதோட ப்ரைஸஸ் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி வந்து இதுக்குள்ளே வரும்பொழுது எனக்கு வந்து என்ன சொல்ல ஃபீல் குட் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வித விதமாக அதாவது வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க, கண்ணுக்கு அப்படியே விருந்தளிக்கக்கூடிய வகையில். அதை நீங்கள் வந்து உங்களுடைய பர்த்டே பார்ட்டிஸோ சரி, அல்லது போனால் வந்து ஏதாவது அனிவர்சரி இருந்தாலும் கூட இங்கே வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணிக்கூடிய வசதியும் இங்கே காணப்படுது. ஸோ இப்போ நாங்கள் பார்க்கலாம் என்னென்ன மாதிரியான வெரைட்டி ஆஃப் ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது அண்ட் என்னென்ன ப்ரைஸஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதற்கு முன்னதாக நான் சொல்லியிருந்தேன், வந்த ஸ்டார்டிங்லேயே வந்து பேக்கரி ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி, என்ன வரவேற்றுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுகளோட டீட்டெயில்ஸை பார்க்கலாம், என்னென்ன ப்ரைஸஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ வாங்க போகலாம். வணக்கம் பிரதர், உங்களோட பெயர் என்ன அப்படின்னு சொல்லி எங்களோட மக்களுக்கு சொல்லுங்க.
வணக்கம். என் பேர் வந்து விஷோபன்.
ஓகே
நான் இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக ஒர்க் பண்ணுறேன். குவாலிட்டி மேனேஜராக வந்து இங்கே இருக்கிறேன்.
ஓகே,
ஓகே, இப்போ
ஆரம்பத்திலேயே நான் இந்த கடைக்குள்ளே வரும்பொழுது இன்ட்ரோவே வந்து பேக்கரி ஐட்டம்ஸோட ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஸோ என்னென்ன மாதிரியான பேக்கரி ஐட்டம்ஸ் இருக்குது, என்னென்ன ப்ரைஸஸில் இருக்குது, அண்ட் மக்கள் வந்து எது அதிகமாக இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க?
ஓகே, எங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெரைட்டிஸ் ஆஃப் கேக்ஸ் இருக்குது.
ஓகே
நார்மலி வந்து கேக்ஸ்லேயே வந்து சாக்லேட் கேக் இருக்குது, வெஜ் டேட்ஸ் கேக் இருக்குது, அண்ட் பட்டர் கேக் இருக்குது.
okay
இந்த மூணுமே வந்து நாங்கள் அரை கிலோ பீஸ் பீஸாக நார்மலாக வந்து கொடுக்குறோம் நாங்கள்.
okay
அதை விட கஸ்டமர்ஸ் இந்த தேவைக்கேற்ற மாதிரி இப்போ அவையில் எவ்வளோ கேட்குறணுமோ அந்த அளவுக்கு கொடுப்போம். அதை விட வந்து எங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிச் கேக் இருக்குது, ரிச் கேக் போட்டிருக்கிறோம்.
ஓகே
மற்றது கப் கேக்ஸ் இருக்குது. இப்போ தற்சமயம் வந்து கட்ஸ் கப் கேக் அதில் முடிஞ்சுது.
ஓகே
மற்றது ஐஸ் ஐசிங் ஃப்ரோஸ்டிங் போட்ட கேக்ஸ் ஐட்டங்களில் வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே
டோனட் போடுறோம் நாங்கள். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்த்டே கேக்ஸ் வச்சுருக்கிறோம்.
okay
பர்த்டே கேக்ஸில் வெஜ் கேக்கும் இருக்குது, நான்வெஜ் கேக்கும் இருக்குது.
நான் வெஜ்ஜும் இருக்குது.
அதோட வந்து நாங்கள் இப்போ புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் வந்து லெட்டர் கேக்ஸ்ன்னு சொல்லி.
ஓகே ஓகே
இப்போ கஸ்டமர்ஸ் வந்து எங்கள்கிட்ட ஆர்டர் தந்தாங்கன்னு சொன்னால் அவைகள் கேட்குற மாதிரி நாங்கள் அவைகளுக்கு லெட்டர்ஸ் கேக் வந்து செஞ்சு கொடுப்போம். ப்ளஸ் வந்து வெட்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்த்டே கேக்கை விட வெட்டிங்குக்கு ரிஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் கேக்ஸ் இருக்கும், கீ பர்த்டே கேக்ஸ் இருக்கும். அது எல்லாமே வந்து எங்கள்கிட்ட ஒரு ஆல்பம் வச்சுருக்கிறோம். அதை விட கஸ்டமர்ஸ் இந்த தேவைக்கேற்ற மாதிரி அவையில் என்ன கேட்குறணுமோ வந்து அந்த கேக்கை வந்து நாங்கள் செஞ்சு கொடுப்போம். எங்களுக்கு வந்து சொல்லி பேஜ் ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாவிலேயோ பேஜ் ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறோம்.
ஓகே,
டிக்டாக்லேயும் இருக்குது. அது கேக் ஐட்டத்துக்கு தனியான்னு சொல்லி ஏவன் ராஜா கேக்ஸ் அண்டு பேஜில் இருக்குது. நீங்கள் அந்த பேஜில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான விஷயங்களை நீங்கள் அதில் பார்த்துக்கொள்ளலாம்.
கண்டிப்பாக. இவ்வளவும் வந்து உங்களுடைய சொந்த உற்பத்தி அப்படித்தானே?
எங்கள் எல்லாமே வந்து எங்களோட பொஸ்ஸுண்ட மூத்த மகள் சாரு மிஸ் சாரு இருக்கிறா.
ஆ ஓகே,
அவங்க தான் வந்து இதுக்கு இன்சார்ஜாக இருக்கிறா.
சரி.
அவள் தான் எல்லாமே வந்து செய்கிறது.
ஓகே, அப்படி நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி.
யா,
ஸோ அப்படி நீங்கள் அவங்க மக்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும் பொழுது, அதாவது ஆன்லைனில் ஆர்டர் கொடுக்கும் பொழுது எத்தனை நாளைக்குள்ளே அவங்களுக்கான அந்த ஆர்டர்ஸை நீங்கள் கொடுப்பீங்க? ஸோ அதை எப்படி அவங்க உங்ககிட்ட ஆர்டர் பண்ணணும், அந்த மாதிரியான டீட்டெயில்ஸை பகிர்ந்து கொள்ளுங்க.
ஓகே, நார்மலி வந்து நாங்கள் வந்து இப்போ ஒரு மினிமம் ஒரு த்ரீ டேஸுக்கு முதல் கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஆன்லைனில் கொடுக்குறேன்னு சொன்னாலும் அதில் கொடுக்கலாம். நாங்கள் கண்டெக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். கண்டெக்ட் டீட்டெயில்ஸில் நீங்கள் கண்டெக்ட் பண்ணி கதைக்கலாம். உங்களுக்கு தேவையான டிசைன், தேவையான கலர்ஸ், என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு வேணும், ரெஜி ஃபார்மில் வேணுமா இல்லாட்டி கேக்கில் வேணுமான்ற எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி செய்து தருவோம். டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்லேயும் வந்து நாங்கள் கொடுப்போம், அதில் பிரச்சனை இல்லை. ப்ளஸ் வந்து மேலதிகமாக அந்த லெட்டர் கேக்ஸ் அதுகள் வந்து தேவைன்னு சொன்னாலும் நீங்கள் எங்கள்கிட்ட கண்டெக்ட் பண்ணினீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி போய்க்கொண்டு தான் இருக்குது நிறைய கேக்ஸுகள்.
ஓகே
எங்களோட வெட்டிங் ஹாலுக்கு வர ஆர்டர்ஸும் வந்து நாங்கள் நிறைய கேக் செய்து கொடுக்குறோம், ஐசிங் கேக் அதுகள் எல்லாமே. ஸோ நீங்கள் உங்களுக்கு விரும்பினதை கேட்டிங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு த்ரீ டேஸ் பிஃபோர்ன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
கண்டிப்பா நிறைய பார்க்கும் பொழுதே வெரைட்டி வெரைட்டியா கேக்ஸ் இருக்குது, ஃபுட்ஸ் இருக்குது, எல்லாமே பார்க்க அப்படியே ஆசையா இருக்கு, எப்படா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை தாண்டி வந்து இந்த உங்களுடைய அடு- அடுத்த கடைகளை விட உங்களோட கடைகளில் இந்த ஒரு பொருள் வந்து அதிகம் விற்பனை ஆகும், ஒரு யூனிக்கா இந்த விடயம் இருக்கு அப்படின்னு சொன்னா குறிப்பிட்ட ஏதாவது ஒரு விடயத்தை சொல்றேன்னா எதை சொல்வீங்க?
ஸ்பெஷலி எங்களோட ரோல் தான்.
ஓகே
எங்களோட ரோல்ஸ் வந்து இப்போ கிட்டத்தட்ட இந்த கடை ஓப்பன் பண்ணில இருந்து வந்து ரெசிபி வந்து மாறாமல் இருக்குது. எங்களோட பொஸ் தான் வந்து அந்த ரெசிபிக்குரிய சீக்ரெட் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அவர் தான் வச்சுருக்கார்.
ஓகே ஓகே
அவர் தர தான் இங்கே யூஸ் பண்ணுறோம் நாங்கள். இப்போ நார்மலி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு two thousand to two thousand five hundred rolls கிட்ட அவரேஜாக போகும். சீசன் டைம்னு சொன்னால் அதை விட கூட போகும். அதை விட வந்து மற்ற இடங்களோட கம்பேர் பண்ணிக்கல வந்து எங்களோட ரோல் வந்து ப்ரைஸும் வந்து கம்மியாக இருக்கும். மற்ற இடங்களில் வந்து நார்மலி வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் நைன்டி ருபீஸ் அப்படி தான் இருக்குது. எங்களில் செவன்ட்டி ருபீஸ் தான். ஏதாவது ஃபங்க்ஷனுகள், யூனிவர்சிட்டி, வேறு இதுகள் எல்லாமே வந்து கூடுதலாக எங்கள்கிட்ட தான் வந்து எடுப்பாங்க. இப்போ உங்களுக்கு அதிகமாக ரோல் தேவைப்படும்னு சொன்னிச்சுன்னு சொன்னால் எங்களுக்கு முதல் நாள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு அந்த டைமுக்குள்ளே தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே
அதர்வைஸ் ஒரு டென் மினிட்ஸ் அப்படி டிலே பண்ணி தான் நாங்கள் கொடுப்போம்.
ம்
ரோல்ஸ் தான் வந்து எங்களோட யூனிக்கான ஐட்டம்.
கண்டிப்பா நான் சொல்ல கேட்கும் பொழுதே நினைச்சேன். அதை ஏன் அப்படின்னா நான் ரெண்டு மூணு வாட்டி இங்க வந்திருக்கேன், வந்து இந்த ரோல் டேஸ்ட் பண்ணியிருக்கேன்.
Okay
அதாவது எங்கும் அந்த மாதிரி டேஸ்ட் நான் டேஸ்ட் பண்ணது இல்லை. ஸோ கண்டிப்பா மக்களே உங்களுக்குமே இது பிடிக்கும், அதாவது பிடிச்சிருக்கும். ஸோ இனி யாராவது இந்த கடையை பார்க்க, அதாவது எங்களோட அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இங்க வந்து ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா நாங்க பார்க்க போகின்றோம் அடுத்தடுத்து ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் என்னென்ன ப்ரைஸஸ்ல இருக்கு, என்னென்ன வெரைட்டிஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ நிகழ்ச்சியோட தொடர்ச்சியாக இணைந்திருக்கலாம். Okay
okay one more thing வந்து என்னென்னு சொன்னால் எங்களோட ரோல்ஸை விட நாங்கள் பேட்டிஸுமே வந்து இங்கே செய்கிறது.
ஓகே
பேட்டிஸ் வந்து நாங்கள் பல்காக செய்கிறது இல்லை, ரோல்ஸை மாதிரி கஸ்டமர்ஸின் தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் தேவையான பேட்டிஸையும் செய்து கொடுப்போம். ரெண்டுக்குமே வந்து கீமா வந்து டிஃப்ரெண்ட். ரோல்ண்ட கீமா வேறு, பேட்டிஸுண்ட கீமா வேறு.
ஓகே ஓகே
ஸோ ரெண்டுமே பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ரோல்ஸ் ட்ரை பண்ணும்போது எங்களோட பேட்டிஸையும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பா அண்ணன் சொல்லிட்டாரு, இனி நீங்க செய்யறதான் வேலை. சரி, நாங்க இப்ப ஐஸ்கிரீம் உள்ள போலாம் வாங்க மக்களே. அடுத்து நாங்க அதாவது ராஜா கிரீம் ஹவுஸினுடைய ஓனர் வந்து அன்பார்ச்சுனேட்லி இங்க இல்ல, தற்சமயம் அவர் இந்தியால இருக்காரு அப்படிதானே.
ம்.
ஸோ அதனால வந்து அவரோட டாட்டரோட தான் நாங்க இந்த பற்றின விடயங்களை பகிர்ந்து கொள்ள போறோம். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட பெயர் அண்ட் வந்து இந்த ராஜா கிரீம் ஹவுஸ் எத்தனை வருட காலமாக இயங்கிட்டு இருக்குது, மக்கள்கிட்ட இருந்து ஆதரவு என்ன மாதிரி உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குன்ற விடயங்களை மக்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
ராஜா கிரீம் ஹவுஸ் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இது வந்து முதல் டவுன்லாம் இருந்தது, ஜெஃப்னா டவுன்லாம் முதல் இருந்தது. பிறகு நாங்கள் வந்து இங்கே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏ ஒன் ராஜா கிரீம் ஹவுஸ்ன்ற பேரில் இங்கே தொடங்கினது. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு இந்த கடை வந்து ரினோவேட் பண்ணப்பட்டு வந்தது. அதோட ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தான் நாங்களோட வெட்டிங் ஹால்ஸ் அதில் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ ரெண்டு ஹால்ஸ் இருக்குது. இப்போ சரஸ்வதி ஹால் ஒன்று, மற்றது ஹம்சி ஹால் ஒன்று இருக்குது.
சரஸ்வதி ஹாலில் வந்து நீங்கள் ஒரு தௌசண்ட் பேருக்கிட்ட ஆயிரம் பேருக்கிட்ட நீங்கள் அதுக்கு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கம்சியா ஹால்லையும் ஒரு அறநூறு பேருக்கிட்ட இருக்கும். அதை விட இப்போ நாங்கள் இன்னொரு ஹால் ஒன்றும் ரெண்டு இப்போ ரெடி ஆகி கொண்டு இருக்குது.
கண்டிப்பா. அதாவது நீங்க ஒரு சின்ன கடையில இருந்த, அதாவது டவுன்ல ஒரு சின்னதா ஆரம்பிச்சு இப்ப வந்து ஒரு விருட்சமா ஆகிருக்கு இல்லையா?
ஆ ஆ
மக்கள்கிட்ட இருந்த ஆதரவு எப்படி இருக்கு உங்களுடைய இந்த குறிப்பாக இந்த ராஜா கிரீம் ஹவுஸ்?
ஆதரவு நல்லா கிடைக்குது எங்களுக்கு. ஸ்பெஷல் ஒகேஷன்ஸில் கூட ஆர்டர்ஸ் அப்படி இப்படி வருது எங்களுக்கு இங்கே.
ஏனைய கடைகளை விட உங்களுடைய கடைகளினுடைய தரம் எவ்வாறு இருக்குது? அதை தாண்டி வந்து இங்க மக்கள் வந்து வருகை எப்படி இருக்குது? குறிப்பாக எந்த டைம்ல வந்து அதிகமா இங்க மக்கள் வருவாங்க?
இங்கே வந்து எப்படி நாங்கள் வந்து எங்களோட ஒவ்வொரு பொருட்களும் வந்து தரமான பொருட்களை தான் பயன்படுத்துகிறோம். மற்றது எல்லாமே ஜிஎம்பி, இதில் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும் ஜிஎம்பி சர்டிஃபிகேட் இருக்குது.
ஓகே.
அது வந்து எங்களோட தரத்தின் அடிப்படையில் நடத்தப்பட்டது. அதால் இங்கே வந்து ஒரு எப்போவுமே ஒரு குவாலிட்டி வந்து மெயின்டைன் பண்ணப்படுது.
அடுத்து நண்பர் ப்ளூபெர்ரி ஐஸ்கிரீம் ரெடி பண்ண ரெடி ஆயிட்டாரு. ஸோ பார்க்கலாம் எப்படி வருது, என்ன மாதிரி ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லி. ஸோ அண்ணன் சொல்லுங்க, என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்றது இது?
இது வந்து ப்ளூபெரி ஐஸ்கிரீம் வைக்கிறோம்.
ஓகே
இது வந்து ப்ளூபெரி டொப்பிங் வந்து ப்ளூபெரி டொப்பிங்னு சொல்கிறது. இது வந்து ஒரு சிப் வைக்கிறது.
மக்களே, இதை அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஜுனிக், அதாவது ஜெஃப்னாலே இந்த மாதிரி ஐஸ்கிரீம் எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பபுள் ஐஸ்கிரீம். ஸோ கேட்கும் பொழுதே வித்தியாசமாக தான் இருக்கு. எப்படி இருக்க போது, டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அதோட ப்ரொசீஜர் தான் இப்போ நாங்கள் உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம். ஸோ அண்ணன் ஸ்டார்ட் பண்ணுங்க.
இது வந்து பவுக்கம் ஐஸ்கிரீம் வைக்கிறோம். இது வந்து இந்த கலர் ரைஸ்ன்னு சொல்கிறது. சாக்லேட் ஸ்டிப்ஸ் வைக்கிறோம்.
ஓகே, அப்படியே bubble ice cream ready. So பார்க்கும் பொழுதே வித்தியாசமாக தான் இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ அதெல்லாம் நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதாவது வந்து இது கிட்ஸுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஐஸ்கிரீம் அப்படின்னு சொன்னால் சின்னல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே லைனில் நிற்கும், எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி வந்து இந்த பபுள் ஐஸ்கிரீம் ஸ்பெஷலாக கிட்ஸுக்காகவே வந்து இவங்க செய்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் ஜாஃப்னா பீப்புள்ஸ் வந்து என்னடா புதுசாக இருக்குது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறவங்க, அதுக்காக மற்ற மாவட்ட பீப்புள்ஸ் கோவிச்சிடக்கூடாது. எல்லாருமே இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னா, அதாவது ஜெஃப்னாக்கு வந்தீங்கன்னா நாச்சிமார் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ராஜா கிரீம் ஹவுஸுக்கு வந்து ஒருக்கா விசிட் பண்ணிட்டு போங்க, சரிங்களா? அடுத்த மக்களே, இங்கே அடுத்த ஒரு ஜுனிக்கான விடயம், அதாவது சவுத் சைட்ல இருக்கக்கூடியவங்க ரொம்ப ஃபேவரட்டா இந்த விடயத்தை அதிகம் விரும்பி எடுத்துக்கொள்வாங்க. அதாவது கோகனட் ஐஸ்கிரீம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் கோகனட்லேயே தயாரிக்கப்பட்ட ஒரு ஐஸ்கிரீமா இருக்குது. ஸோ அதோட ப்ரொசீஜர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
இது வந்து சாக்லேட் டொப்பிங். அடுத்து பொபிட் போடுறோம். அடுத்து நட்ஸ் போடுறோம்.
இது சாக்லேட் சிப் வைக்கிறோம்.
ஓகே, அப்படி அழகா நம்ம கோகோனட் ஐஸ்கிரீமே ரெடி ஆயிருச்சு. ஸோ நான் அதிக சொல்லியிருந்தேன், அதாவது அதிகம் சிங்கிலீஷ் வந்து இந்த ஐஸ்கிரீமை விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சிங்கிலீஷ் மட்டுமா ட்ரை பண்ணுவோம், நாங்களும் ட்ரை பண்ணுவோம் இல்லை, கண்டிப்பாக ராஜா கிரீம் ஹவுஸ் வாங்க, ட்ரை பண்ணுங்க மக்களே. அதாவது நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த தருணம், என்னுடைய ஃபேவரட் தருணம் இப்போ வரப்போது. ஸோ அண்ணே கொண்டு வந்துருங்க. டடா டட டடா. எஸ், அதாவது புட்டு ஐஸ்கிரீம் வந்துடுச்சு. ஸோ பாருங்கள் மக்களே, பா பார்க்கும் பொழுது அட்டகாசமா இருக்கு. டேஸ்ட் பண்ணும் பொழுது எப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. கண்டிப்பா இது உங்க எல்லாருக்கும் வயிறு எரியும் அப்படின்னு சொல்லி தெரியும். இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வயிறு எரிஞ்சுக்கோங்க. பா அட்டகாசமா இருக்கு. இது வெறும் டீசர் தான், இனிதான் மெயின் பிக்சரே வரப்போகுது. ஸோ அதே முள்ள கூப்பிட்டுறலாமா? அதாவது அடுத்த அடுத்த டிஷ்ஷஸை. ஸோ அண்ணே கொண்டு வந்துருங்க அண்ணே. ஸ்ட்ராபெரி மெகா ஷேக். பா
இதில் என்ன சாக்லேட் இருக்குது, வெண்ணிலாவும் இருக்குது. ஏஆர் சேக்கில்.
ஓகே மக்களே, அதாவது இதில் ஸ்ட்ராபெரி தான் இப்போ நான் டேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இதில் வந்து வெனிலா மில்க் ஷேக்குமே இருக்குது. அடுத்து வந்து பார்க்கும் பொழுது சாக்லேட்லேயுமே இருக்குது. ஸோ சாக்லேட் அதிகமாக பிடிக்கும் எனக்கு. வந்து ஃபேவரட் ஸ்ட்ராபெரி அப்படின்றதுனால நான் ஸ்ட்ராபெரியை சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்த ஐட்டத்தை பார்க்கலாம். எஸ், அடுத்தது வந்து கொண்டிருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தால் கோகனட் ஐஸ்கிரீம். ஸோ இது நான் சொல்லியிருந்தேன், அதாவது அங்கேயே சிங்கிலீஸ் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு விடயம், அதாவது கோகனட் ஐஸ்கிரீம். ஸோ இதுதான் இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. பா வேற லெவலுங்க, அட்டகாசமா இருக்கு. பாத்தீங்களா, குடிச்சிட்டு காய் அப்படியே அடுத்தடுத்த நான் சொல்லிட்டேன். பட் இது வந்து எனக்கு திரும்ப திரும்ப சாப்பிட தூண்டுது. அப்ப நான் என்ன செய்ய, சாப்பிடுவேன். ஓகே, இப்போ அடுத்த ஐட்டத்துக்கு போயிடலாம். ப்ளூபெர்ரி. ஸோ எல்லாரோட ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஐஸ்கிரீம், கொஞ்சம் டிஃப்ரெண்டான டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக இங்கே எப்படி இருக்கு இந்த ப்ளூபெர்ரி ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வா, பக்காவாக இருக்குங்க. ஸோ ப்ளூபெர்ரி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதோட டேஸ்டே ஒரு ஜுனிக்காக தான் இருக்கும். ஸோ அந்த ஜுனிக்கோட இங்கே இன்னும் ஸ்பெஷலான ஜுனிக்கா இருக்கு. கண்டிப்பாக ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அடுத்த ஐட்டத்தை கூப்பிட்டுறலாமா? குட்டீஸோட ஃபேவரட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஸ்பெஷலாக இங்கே இந்த பபிள் ஐஸ்கிரீம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு வர சொல்லியிருந்தாங்க. நான் இது வரைக்கும் இதை சாப்பிட்டதில்லை. ஸோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன், எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
எஸ், அதாவது சின்ன வயசுல நாங்க இந்த சுவிங்கம் எல்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, பபிள் கம் சாப்பிடும் பொழுது அதை நாங்க உள்ள விழுங்கிட மாட்டோமா, அதை உள்ள சாப்பிட்டு விழுங்கணுமே அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் வரும். பட் அதை சா விழுங்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா நான் நிறைய இஷ்யூ வரும். அதனால நாங்க அப்படியெல்லாம் அம்மா சொல்லுவா துப்பிடுடா துப்பிடுடா அப்படின்னு சொல்லி. ஆனா வந்து அதே டேஸ்டோட இது ஐஸ்கிரீமா வரும் பொழுது இன்னும் எங்களுக்கு ஹாப்பியா இருக்கும். ஸோ அந்த சுவிங்கம் ஃப்ளேவர் பிடிச்சவங்களுக்கு இது கண்டிப்பா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்தது போடலாமா? சாக்லேட் பபிள் ஷேக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல ஸ்ட்ராபெரியும் இருக்குது. கண்டிப்பா இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது பபிள் டீ அப்படின்னு வேற சொல்லுவாங்க இல்லையா? பா நல்லா இருக்குங்க. பபிள் டீயுமே வேற லெவல் அண்டே சொல்லலாம். அந்த அளவுக்கு அட்டகாசமா இருக்கு. நான் குடிக்கும் போதே பபிளுமே உள்ள வந்துடுச்சு. ஸோ வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அடுத்து பார்க்கலாம். ஓகே, நாங்கள் ஆர்டர் ரூமுக்கு உள்ள நுழையும் பொழுதே நீங்க பார்த்துருப்பீங்க. அதாவது வந்து இந்த மொஜிட்டோ செய்துட்டு இருந்தாங்க, அதாவது அழகா டெக்கரேட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுல வந்து நிறைய வெரைட்டி இருந்துச்சு. நாங்க பார்க்கும் பொழுது லெமன் இருந்துச்சு, வாட்டர்மெலன் இருந்துச்சு, பப்பாயா இருந்துச்சு. அப்படி வந்து இப்போ நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறது ஸ்ட்ராபெரி. நான் சொல்லியிருந்தேன் ஆரம்பத்திலேயே ஸ்ட்ராபெரி எனக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால ஸ்ட்ராபெரியை தான் இப்போ நான் ட்ரை பண்ண போறேன். கண்டிப்பா இதோட அதாவது வந்து இது மட்டும் இல்லைங்க, வேற வேற லெவல் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. அதாவது லிஸ்ட் போட்டுட்டே போகலாம், அந்த அளவுக்கு வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மொஜிட்டோட டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வா, வேற லெவல் இருக்கு. பட் இது வந்து என்ன சொல்றது, மதிய டைம் குடிக்கும் பொழுது வேற லெவல்ல ஒரு ஃபீலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும். நான் ஈவினிங் வந்ததுனால எனக்கு ஐஸ்கிரீம்லேயே கண் போயிட்டு இருக்குது. பட் மதிய டைம் ஒரு வாட்டி வந்து இந்த மொஜிட்டோவை ட்ரை பண்றேனுங்க. இப்போ நான் அடுத்த ஐட்டத்துக்கு போயிடலாம். அடுத்து வந்து யூஸ்லையுமே வந்து இவங்க கிட்ட நிறைய வெரைட்டி இருக்கு. ஸோ யூஸ்ல எனக்கு ஃபேவரட் அப்படின்னா பப்பாயா தான். ஸோ பப்பாயா யூஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க நிறைய எல்லா ஃப்ரூட்ஸ்லையுமே இங்கே யூசஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த யூஸ் ஃபேவரட், எது நாங்கள் நீங்கள் டேஸ்ட் பண்ணணும், எது வந்து உங்களுக்கு ஓகேவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இங்கே வந்து அதாவது வந்து விலைகளுமே வந்து ஓகேவா தான் இருக்கு. அதாவது வந்து நீங்கள் நினைக்கலாம் என்னடா டேஸ்ட்டாக இருக்கு அப்படின்னு சொல்கிறான், பட் விலை அதிகம் அப்படின்னு சொல்லி. அப்படியெல்லாம் இல்லைங்க, விலை எல்லாமே வந்து ஓகேவான நார்மலான எங்களுடைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸாக தான் இருக்கு. அடுத்த கடைகளை ஒப்பிடுகையில் நான் வந்து இங்கே விலையெல்லாம் விசாரித்தேன். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக நான் இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். ஸோ இப்போ நான் நிகழ்ச்சியில் வந்து ஜூஸை டேஸ்ட் பண்ண போகிறேன். பப்பாயா ஜூஸ் என்னோட ஃபேவரட்டுங்க. ஸோ இதை விட எனக்கு மனசு இல்லை. சரி கேமராமேன், உங்களுக்கு என்ன சொல்றது, அப்படி கண்ணு படர்த்துறீங்க அப்படின்னு சொல்லி தெரியும். ஸோ அந்த கண்ணெல்லாம் கொஞ்சம் ஓர வச்சுக்கோங்க.
பா, இதுக்கு மேல எனக்கு முடியலப்பா. சரி, இருந்தாலும் ரிவ்யூ பண்ணணுமே. சரி, இப்போ நான் அடுத்த டிஷ்ஷை கூப்பிட்டுறலாம். ஓகே, thank you waiter. நான் கூப்பிட கூப்பிட கொண்டு வந்து அவர் கொடுத்துட்டு இருக்காரு, பாவம் தான். சரி, அடுத்து நான் அவங்க சொல்லியிருந்தாங்க, அதாவது ரோல் வந்து இங்க யுனிக்கா இருக்கும், யுனிக்கான டேஸ்ட்ல இருக்கும். நானும் வேற சொல்லியிருந்தேன், அதாவது நான் ஆல்ரெடி இங்க வந்து டேஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. உண்மைக்குமே பெட்டரான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும், அங்கே எல்லாருக்குமே பெட்டரான ஃபீலையுமே கொடுக்கும். ஸோ இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். மக்களே, நான் சொல்லியிருந்தேனே, சொல்ல வார்த்தையே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுதோ, முதல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ரோல் வந்து அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இங்கே எனக்கு ஒரு ஃபீல் குட் அப்படின்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ப்ரைஸும் கம்மி, அதோட வந்து டேஸ்ட்டுமே குட் அப்படின்றே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. அதோட வந்து உங்களுடைய கொண்டாட்டங்களோ சரி, அல்லது போனால் வந்து ஏதாவது நீங்கள் ட்ரீட் கொடுக்குறீங்களோ, பர்த்டேயோ சரி, அந்த மாதிரியான விடயங்களுக்கு வந்து இவங்க கிட்ட நீங்க ஆர்டர் பண்ணியுமே இங்கே பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றதையுமே தெரிவிச்சுக்கொண்டு இப்போ நிகழ்ச்சியில வந்து அடுத்து என்ன இருக்கு, ஸோ அதையும் டேஸ்ட் பண்ணிடலாம். அடுத்து மக்களே பார்க்கலாம். அதாவது இவங்க கிட்ட ஆல்ரெடி நாங்கள் பேக்கரி ஐட்டம்ஸ் நிறைய இருந்துச்சு. ஸோ அதில் வந்து பட்டீஸ், மற்றது வந்து லட்டு, பூந்தி லட்டு, மற்ற rich cake and musket. So எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு, அதாவது இந்த கொண்டாட்டங்களுக்கும் சரி எங்கே போனாலும் இது தரும் பொழுது எங்களுக்கு ஒரு சந்தோஷமே தனியாக இருக்கும். அந்த மாதிரி வந்து இவங்க கிட்ட அதாவது நல்ல ஒரு தரத்தோடையும் நல்ல ஒரு டேஸ்டோடையும் இருக்கும் பொழுது நீங்கள் இதை இங்கே நாடும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றே சொல்லிக்கொள்ளலாம். ஸோ இப்போ நானுமே நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வர தருணத்தில் இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இவங்களை இந்த அதாவது வந்து இவ்வளோத்தோட ப்ரைஸ் சொல்லலே அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம். அதை இப்போ நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, என்னென்னு சொன்னால் எங்களோட கடையில் வந்து மற்ற இடங்களை கம்பேர் பண்ணும்போது வந்து எங்களோட ப்ரைஸ் வந்து சீப்பாக தான் எப்போவுமே வச்சுருப்போம்.
கண்டிப்பா
அது எங்களோட பொஸ்ஸுன்ற விருப்பமும் அதுதான். என்னென்னு சொன்னால் எங்களோட மெயின் டார்கெட் குரூப்ஸ் வந்து இந்த university students, technical college students, அந்த ஸ்டடீஸோட சம்மந்தப்பட்ட ஆட்கள் தான். ஸோ அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மணிஸ் இருக்காது. ஸோ நாங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட ப்ரைஸை வந்து சீப்பாக தான் வச்சுருக்கிறோம்.
கம்மி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா.
ஓகே, அதுக்காக எல்லாமே வந்து சீப் பண்ண ஒரு சில இதுகள் வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ பொருளாதார இது பிரச்சனையால் வந்து எல்லாமே விலை கூடிட்டுது.
ஐயா
ஸோ சில சில ஐட்டங்களுக்கு வந்து கொஞ்சம் பார்க்க உங்களுக்கு எக்ஸ்பென்சிவாக தான் இருக்கும். பட் அது மற்ற கடையோட கம்பேர் பண்ணிக்கல வந்து எங்கள்கிட்ட சீப்பாக தான் இருக்கும். அந்த வகையில் பார்த்தோம்னு சொன்னால் அந்த புட் ஐஸ்கிரீம் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பப்பாயா ஜூஸ் வந்து இருநூறுவா.
ஓகே
மொஜிட்டோ ஐட்டம் எல்லாமே வந்து அஞ்சூறுரூவா கொடுக்குறோம் மொஜிட்டோ ஐட்டம்.
ஓகே அஞ்சூறுரூவா பிரச்சனை இல்லையே, மலிவா இருக்கு.
ஓகே,
சரி, ஓகே.
இந்த special ice special ice cream category, yeah special ice cream கேட்டகரிக்குள்ள வந்து ப்ளூபெர்ரி இருக்குது, பபிள் கம் இருக்குது, கோகனட் இருக்குது, அதை விட வந்து பட்டர் ஸ்கோச் இருக்குது, கொஃபி இருக்குது.
Blueberry ice cream, yeah
இது எல்லாமே வந்து நாங்கள் நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே, நானூறுரூவா பிரச்சனை இல்லை. சரி, அடுத்து.
ப்ளூபெர்ரி டொப்பிங்கே கிட்டத்தட்ட அது காஸ்ட் வந்து டுவெல் தௌசண்ட் கிட்ட முடியுது.
யா
பட் நாங்கள் சீப்பாக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த மெகா ஷேக் ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ராபெரி இருக்குது, சாக்லேட் இருக்குது, வெண்ணிலா இருக்குது. இது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே, அறுநூற்றி ஐம்பது ரூபாய் பரவாயில்ல மக்களே. அதாவது வந்து எல்லாமே சீப்பராக தான் இருக்கு. ஸோ ரோலோட விலை சொல்லலையே, எல்லாம் டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி ரிவ்யூ கொடுத்தாச்சு.
யா
ஸோ விலை சொல்லலை மக்களுக்கு.
யா ரோல் வந்து எங்களோட கடையில் வந்து எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
எழுபது ரூபாய்.
ரூபாய்.
ஓகே, வெளியில வந்து நூறு ரூபாய்.
மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறுரூபா தொண்ணூறுரூவா இருக்கும்.
கண்டிப்பா.
எங்கள் கடையில் எழுபது ரூபா. பேட்டிஸ் வந்து நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பூந்தி லட்டு.
பூந்தி லட்டு வந்து இது வந்து இருக்கிறது சின்ன சைஸ் பூந்தி லட்டு, இது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறோம். பெரிய சைஸ் இருக்குது அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சரி, ரிச் கேக்.
இது ரிச் கேக் வந்து எங்களோட கேக் செக்ஷனுக்குலேருந்து ஓனாக தயாரித்தது ரிச் கேக் வந்து இப்போ நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒரு கொஞ்சம் காலம் தான் ஆகுது. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இப்போதைக்கு கொடுத்து கொண்டு வரோம்.
ஓகே
சம்டைம்ஸ் வந்து ஃப்யூச்சரில் கூடலாம் குறையலாம். மஸ்கெட் வந்து அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதை விட வந்து வேறு ஸ்வீட்ஸ் ஐட்டங்களும் இருக்குது. கப் கேக் கொடுக்குறோம் நாங்கள், ஃப்ரஸ்டிங்கோட கொடுக்குறோம். அது வந்து நூற்றி இருபது ரூபா. அதே மாதிரி வந்து piece cake with ice piece cake வந்து ஃப்ரஸ்டிங்கோட கொடுக்குறோம். அதுவும் வந்து நூற்றி இருபது ரூபா. எங்களோட அரை கிலோ கேக் ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுநூறுவாய்க்கு நான்வெஜ் கேக் கொடுக்குறோம். எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டேட்ஸ் கேக் கொடுக்குறோம். நிறைய கேஷ்யூஸ் எல்லாம் போட்டு இருக்கும். கஸ்டமர்ஸ் விரும்பி வந்து எங்களை சாப்பிட்றாங்க. இதை விட வந்து எங்கள்கிட்ட வந்து அதிகமாக போகிற ஐஸ்கிரீம்னு சொன்னால் வந்து நம்மளா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாலே எல்லோரும் வந்து எங்களோட ராஜா ஸ்பெஷல்னு தான் கேட்பாங்க. இந்த ராஜா ஸ்பெஷல் வந்து முந்நூறுரூவாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே
மற்ற இடங்களோட மற்ற கடையிலேயும் வந்து ஸ்பெஷல் இருக்கும். பட் அவங்களோட ப்ரைஸை விட எல்லாமே சீப்பாக தான் இருக்குது.
எஸ், கண்டிப்பா நான் நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன்.
நீங்கள்
கண்டிப்பா உங்களோட இடத்துல வந்து வெரி வெரி சீப்பா தான் இருக்குது. கண்டிப்பாக அஹ், நல்ல தரமாவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
யா கண்டிப்பாக எல்லாரும் வந்து எங்களோட ஏவன் ராஜா ராஜா கிரீங் ஹவுஸில் சின்ன ஒரு கன்ஃபியூஷன். எங்களோட கடை வந்து ஏவன் ராஜா கிரீங் ஹவுஸ், ராஜா கிரீங் ஹவுஸ் என்ற நேமில் வந்து இன்னும் ஒரு கடை இருக்குது.
எஸ்
அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. எங்களோட ஏவன் ராஜா கிரீங் ஹவுஸ். ஸோ நீங்கள் நாச்சிமார் கோயில் அடியில் இருக்கிற ஏவன் ராஜா கிரீங் ஹவுஸுக்கு வாங்க.
எஸ், நாச்சிமார் கோயிலுக்கிட்ட இருக்கிற.
எங்களோட வெரைட்டியான ஐஸ்கிரீமை டேஸ்ட் பண்ணுங்கள், கொமெண்ட்ஸை சொல்லுங்கள். எங்களோட பேஜ் இருக்குது ஏவன் ராஜா கிரீங் ஹவுஸுக்குன்னு சொல்லி டிக்டாக், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ உங்களோட ரிவ்யூகளை தாங்க. அதில் வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
Okay, நன்றி.
ஓகே.
சரி மக்களே, இன்றைய தின நிகழ்ச்சியில வந்து பல்வேறு விடயங்களை உங்களோட பகிர்ந்திருந்தோம். கண்டிப்பா ராஜா கிரீம் ஹவுஸ் அப்படியே ஃபுல்லா நம்ம அலசி அரைஞ்சிட்டோம் அப்படின்ட்டே சொல்லலாம். ஸோ இங்க இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம்ஸாக இருக்கட்டும், ஷோர்ட்டிஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பெர்ஃபெக்டாக அட்டகாசமாக வேற லெவலில் இருக்குங்க அப்படின்ட்டே சொல்லலாம். ஸோ கண்டிப்பா நீங்க ஒரு டைம் ஆச்சும் இங்க வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. ஸோ இங்க வந்து உங்களோட ஃபேமிலியோ சரி ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஒரு என்ன சொல்ற சில் பண்ணிட்டு போறதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளேஸாகவே இருக்கு. ஸோ நான் நிற்கும் பொழுதே தெரியும் அப்படியே ரெக்கையெல்லாம் விரிச்சிட்டே நிற்கிறேன் இல்லையா? ஸோ கண்டிப்பா நீங்களும் வந்து இதே மாதிரி ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணலாம். ஸோ ஃபன் பண்ணலாம். அண்ட் வந்து ஐஸ்கிரீம்ஸே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்து ப்ரைஸுமே வந்து ஓகேயாக தான் இருக்குது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது, அதிகமாகவும் இல்லை குறைவாகவும் இல்லை. ஓகே, அதாவது டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக வந்து தொடர்ந்தும் DANTAMILOLI நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். இதே போன்று மற்றும் ஒரு கடையுடன் உங்களை நான் அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் ராஜ். நன்றி நேயர்களே. டாடா.